விளக்க நூலிலே நாம் இதுவரை ஆறாறு தத்துவம் ஏது, மாறா ஆணவம் எது, மற்றவற்றின் வேறாக நான் ஏது என்கிறவரை நாம் சிந்தித்திருக்கிறோம். அதிலே தத்துவங்களின் இயல்பை பற்றி இருபத்தி ஐந்தாவது பாடல் நாம் சிந்திக்க வேண்டும். முப்பத்தி ஆறு தத்துவங்களும் அறிவற்றவை, தம்மைத்தாம் அறியா. அது எப்படி தம்மைத்தாம் அது அறியாது என்பதை நீ விளங்கிக் கொள்ள வேண்டும் என்றால், நாம் உண்கிற உணவுகளிலே ஆறு சுவைகள் இருக்கின்றன. அவையாவன இனிப்பு, கசப்பு, உவர்ப்பு, புளிப்பு, துவர்ப்பு, கார்ப்பு என்று சொல்லுபவை. எனவே இனிப்பு நமக்கு இனிமையை கொடுக்கும், ஆனால் அது இனிப்பு என்று உணராது. புளிப்பு நாம புளிப்பு என்று உணராது. அதே போலத்தான் நம்முடைய தத்துவங்களும் நம்முடைய உடம்பிலே இருக்கிற தத்துவங்களும் அதனுடைய இயல்பை உடையன என்று இந்த திருப்பாடலிலே காட்டுகிறார். தத்துவங்கள் ஆறாறும் தம்மை தாம் என்று அறியார். எத்தன்மை எண்ணில் எம்மக்கள் சுத்தமாம் ஆறு சுவையும் தம்மைத்தாம் அறியாவே. சுத்தமாம் ஆறு சுவையும் தம்மைத்தாம்ங்கிற சொல்ல முன்னால வச்சுங்க, தம்மைத்தாம் அறியாவே கூறில் அவை போல அவை முப்பத்தாறு தத்துவங்கள், அவை முப்பத்தாறு தத்துவங்கள் இவை போல கொள். எனவே அந்த தத்துவங்கள் இவை போல்வன என்று நீ கருதுவாயாக என்று ரொம்ப எளிமையான திருப்பாடல் இந்த திருப்பாடல். அப்ப தத்துவங்கள் இயல்பு இது போல இருக்கிற பொழுது ஆன்மா தத்துவங்களை எப்படி அறிவது, இந்த தத்துவங்களை எப்படி அறிந்து கொள்ளும் ஆன்மா என்பதை அடுத்த பாட்டில் காட்டுகிறார். ஆறு சுவையும் அருந்தி அவை தம்மை வேறு ஒருவன் கூறியிடும் மென்மை போல் ஆறாறும் ஒன்று ஒன்றார் நாடி உணர்ந்து ஓதில் அதில் உற்று அறிவாய் என்ற பொருள்தானே காணி என்று ஆறு சுவைகளையும் ஒருவன் சாப்பிடுகிறார். அப்படி சுவைக்கு வேற, அந்த ஆறு பொருளுக்கு வேறாக நிற்கிற ஒருவர் அதை சுவைத்து இது இனிப்பு, இது கசப்பு, இது புளிப்பு என்று கூறுவதைப் போல முப்பத்தாறு தத்துவங்களோடும் சேர்ந்து அவற்றை ஒவ்வொன்றாக ஆராய்ந்து இது இத்தன்மையது என்று உணர்ந்து அறியக்கூடிய ஒரு பொருள் உண்டு, அதுவே ஆன்மா. எனவே ஆன்மா ஒரு பொருளை அறிவதற்கு உரிமையுடையவன் என்பதை நீ தெரிந்து கொள் என்று காட்டினார். இந்த இந்த இடத்துல ஏனைய பொருள்களிலே இருந்து வேறாக உயிர் உண்டு என்பதை காட்டுகிறார். ஆறு சுவையும் அருந்தி அவை தம்மை வேறு ஒருவன் கூறியிடும் மென்மை போல். இனிப்பு, கசப்பு, துவர்ப்பு இந்த சுவைகளை எல்லாம் ஒருவர் சுவைக்கிறார். அப்படி சுவைக்கிற பொழுது இது இனிப்பு, இது கசப்பு, இது புளிப்பு என்று கூற நாம் அதை மீண்டும் அனுபவித்து பார்த்து அதன் உண்மைத்தன்மையை உணர்கிறோம். அதை போல முப்பத்தி ஆறு தத்துவங்களோடும் நீ சேர்ந்து அவற்றை ஒன்றை ஒன்றொன்றாக ஆராய்ந்து பார்ப்பாமே ஆனால் அந்த உணர்வதற்கு வேறாக, அந்த பொருளுக்கு வேறாக நிலை பெற்றிருக்கக்கூடிய பொருள் ஆன்மா. ஆன்மா இது இந்தந்த பொருள் என்று அறிவதற்கு உரிமையுடையன. உற்று அறிவாய், அதில் உற்று அறிவாய் என்று உற்று அறிவாய், அதில் நின்ற பொருள்தானே காண் நீ. அப்படி ஒன்றொன்றாக நாடி உணர்ந்து அறிவாய் நிற்கிற பொருள் நீ என்பதை காட்டினார். ஆறாறு தத்துவம் ஏது, ஆணவம் எது, மாறா வினை ஏது, மற்ற இவற்றின் வேறாக நான் ஏது? அந்த நான் ஏது என்ற கேள்விக்குத்தான் இருபத்தி நாலு, இருபத்தஞ்சு, இருபத்தி ஆறு ஆகிய மூன்று பாடல்களில ஆன்மா அதனுடைய இயல்பை அருமையாக காட்டினார். ஆக ஆன்மா அறிவில்லாத பொருள்களோடு சேர்ந்து அறியாமையை பெற்றும் திருவருளோடு சேர்ந்து அறிவை பெற்றும் நிற்பது ஆன்மா. அதுதான் நீயாகும். மேலும் ஆறு சுவைகளையும் ஒன்றொன்றாக நாடி உணர்ந்து நீ அறிவ அறிகின்றாய். அப்பொழுது சுவைக்கு வேறாக அறிகின்ற ஒரு பொருள் உண்டு, அந்த பொருள்தான் நீ என்று இவற்றின் வேறாக நான் ஏது என்ற வினாவிற்கு விடையாக காட்டியிருக்கிறார். இது சொல்லுகிற பொழுதே இறைவனுடைய தன்மையும் இதுல காட்டுகிறார். அது நீ ஏது என்ற கேள்விக்கு வரக்கூடிய பதில் இங்கேயே காட்டுகிறார். நல்ல சித்தின் முன் அசித்திங்கு ஒன்றாது, சித்து அசித்தை ஓராது, நின்று இவற்றை பகுத்து அறிவது ஆன்மான். ஆக எல்லாவற்றையும் முழுக்க உணர்ந்தவன் இறைவன். அவர் முன்பு அறிவற்ற பொருள்கள் விளங்கி தோன்றார். பரம்பொருளாகிய சிவமும் அறிவில்லாத பொருள்களை ஒன்று ஒன்றாக பகுத்து அறியாது. இப்ப இறைவன் முற்றறிவுடையவன், அவன் முன்னால ஏனையவை விளங்கி தோன்றாது என்ற குறிப்பையும் காட்டி இந்த பகுதியில ஆன்மா ஆன்மாவாகிய நீ சத்தை சேர்ந்த பொழுது சத்தாகவும் அசத்தை சேர்ந்த பொழுது அசத்தாகவும் இருக்கக்கூடிய தன்மையுடையவன்.
மேலும் உலகப் பொருள்களை அறிகிற பொழுது அதற்கு வேறாக நின்று இது இன்னது இன்னது என்று அறியக்கூடிய ஒன்று உண்டு, அதுவே ஆன்மாவாகிய நீ ஆகும் என்று இருபத்தி ஆறாவது பாடல்ல அழகுபட காட்டியிருக்கிறார். ஆறாறு தத்துவம் ஏது, ஆணவம் எது, மாறா வினை ஏது, மற்றிவற்றின் வேறாக நான் ஏது. அடுத்த தொடர் நீ ஏது என்ற கேள்விக்கான பதில். இறைவனுடைய இயல்பை காட்டுகிறார் ஆசிரியர். அது இருபத்தி ஏழாவது பாடல், இருபத்தி எட்டாவது பாடல், இருபத்தி ஒன்பதாவது பாடல், மூன்று பாடல்கள்ல காட்டு. இருபத்தி ஏழாவது பாடல்ல குன்றா அருளாலே கூறினீர் என் வடிவு பொன்றாத நும் உருவம் போதியே நின்றருக்கண் நின்று அருக்கண் கண்ணுக்கு காட்டுமா போல உனதறிவின் நன்னி அறிவித்திடுவோம் நாம். குன்றா அருளாலே கூறினீர். ஞானகுருவே, தங்களுடைய குறைவில்லாத கருணை திருநோக்கத்தால் அருளாலே என் வடிவு கூறினீர். ஆன்மாவாகிய என்னுடைய இயல்பை நீங்கள் அருளி செய்தீர்கள். என் வடிவு கூறினீர், குன்றா அருளாலே என்பறிவு கூடினீர். அடுத்து சொன்னார், பொன்றாத நும் உருவம் போதியீர் என்றும் அழியாத பதியாகிய தங்களுடைய இயல்பை அடியேனுக்கு தாங்கள் உபதேசித்தருள்வீர்களாக என்று பணிவு கலந்த நிலையிலே விண்ணப்பிக்கிறார். பொன்றாத நும் உருவம் போதியீர், தங்களுடைய உருவத்தை எனக்கு நீங்கள் சொல்லுவீர்களாக, உங்களுடைய இயல்பை பற்றி சொல்லுவீர்களாக என்று ஆசிரியர் குருநாதரிடத்திலே வினவுகிறார். இறைவன் உயிர்களோடு ஒன்றாயும் வேறாயும் உடனாயும் இருப்பான். இறைவன் உயிர்களோடு கலப்புத்தன்மையால் ஒன்றாயும் பொருள்தன்மையால் வேறாயும் செலுத்தும் தன்மையால் உடனாயும் இருப்பவன் இறைவன். அந்த மூன்று தன்மைகளிலே இறைவன் வேறாக இருப்பதை இருபத்தி ஏழாவது பாடலிலே காட்டுகிறார். அது என்ன? நின்று அருக்கண் கண்ணுக்கு காட்டுமா போல. நம்முடைய கண் வழியாக உலகப் பொருள்களை பார்க்கிறோம். அப்படி உலகப் பொருள்களை பார்க்கிற பொழுது கண் உலகப் பொருளை பார்க்க வேண்டும் என்றால் சூரிய உதயம் வந்தால்தான் உலகப் பொருள்களை பார்க்கும். சூரியனுடைய தோற்றத்தால் ரெண்டு நிகழ்வு நடைபெறுகின்றன. ஒன்று இருட்டு நீங்கும், இன்னொன்று பொருள் நன்றாக தெரியும். அப்படி அந்த பொருள் சூரிய உதயத்தால் நன்றாக தெரிந்தாலும் கூட உயிரோடு இருக்கிற நாம் கண் நன்றாக இருந்தால்தான் அதை நான் பார்க்க முடியும். கண்ணினுடைய ஒளி சூரியனுடைய ஒளியின் உதவியால் உலகப் பொருள்களை பார்க்கின்றன. என்ன தெரிகிறது? சூரியன் அங்கே இருக்கிறார், சூரியனுடைய ஒளி வருகிறது. சூரியனுடைய ஒளியோடு கண்ணொளி சேர்ந்து ஏனைய பொருள்களை காட்டுவதைப் போல இறைவன் உயிருக்கு வேறாக நின்று அவருடைய அறிவில் புரிந்து எல்லாவற்றையும் அறிவித்து வருகிறான். நின்று அருக்கண் கண்ணுக்கு காட்டுமா போல் உனது அறிவில் நன்னி அறிவித்திடுவோம். நாம் உனது அறிவில் நன்னி அறிவித்திடுவோம். நாம் உனது அறிவில் நன்னி அறிவித்திடுவோம். எப்படி? அருக்கண், அருக்கண்ண சூரியன், கண்ணுக்கு காட்டுமா போல. கண்ணுக்குள்ளேயே நிக்கல, கண்ணுக்கு வேறாக நிற்கிறது. கண்ணுக்கு வேறாக சூரியன் அங்கே இருக்கின்றான். அங்கே இருந்து கொண்டு கண்ணொளியோடு சேர்ந்து ஏனைய பொருள்களை காட்டுகிறார்.
இப்ப சூரிய ஒளி இல்லை என்று சொன்னால் கண்ணொளி காணாது. அதனால் நின்றது கண் கண்ணுக்கு காட்டுமா போல் நாம் உனது அறிவில் நன்னி அறிவித்திடுவோம் என்று. இப்ப கண் இங்கிருக்கிறது, சூரியன் அங்கே இருக்கிறான். சூரியனுடைய ஒளி கண்ணொளியோடு சேர்ந்து உலகப் பொருள்களை அறிவதைப் போல கண்ணொளிக்கு வேறாக சூரியன் ஒளி இருக்கிறது. கண்ணொளி வேறு, சூரிய ஒளி வேறு. இந்த கண்ணொளிக்கு வேறாக சூரிய ஒளி இருந்து உலகப் பொருள்களை காட்டுவதைப் போல இறைவன் உயிருக்கு வேறாக நின்று அவருடைய அறிவில் தன் சக்தியை பொருத்தி எல்லாவற்றையும் அறித்து வருகிறார். இப்ப இறைவன் உயிருக்குயிராக இருக்கிறார். அதனால இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதவன் என்று மணிவாசகர் நமக்கு காட்டியிருப்பதை பார்க்கிறோம். எனவே அதுபோல இறைவனுடைய இயல்பு வேறாக இருப்பது. இனி இறைவனுடைய இயல்பு ஒன்றாக இருப்பதற்கு அடுத்த பாடல் காட்டுகிறார். இருபத்தி எட்டாவது பாடல். அன்றியும் கேள் ஆன்மாவால் ஆய்ந்து அறியும் ஐம்பொறிகள் ஐம்பொறிகள் இன்றி அறியா இவை என்ன நின்றது போல் ஓவாமல் உன்னை உணர்த்துவோம் உன் அறிவில் மேவாமல் மேவினான். ஆக இறைவன் உயிர்களோடு வேறாக இருந்து அறிவிப்பது மட்டுமல்லாமல் ஒன்றாயிருந்தும் இறைவனுக்கு அருள் செய்கிறார். அதை வெண்பாவில் என்ன சொன்னார்? அன்றியும் கேள். இருபத்தி ஏழாவது பாடல்ல நாம் உனது அறிவில் நன்னி அறிவித்திடுவோம் என்று நீ தெரிந்து கொண்ட மாணவனே, அது மட்டுமல்லாமல் அன்றியும் கேள் ஆன்மாவால் ஐந்து அறியும் ஐம்பொறிகள். இறைவன் உயிர்களோடு வேறாயிருந்து அவன் அருள் செய்வதை இருபத்தி ஏழாவது பாடல்ல கூறினோம். அது மட்டுமல்லாமல் ஒன்றாயிருப்பதை கூறுகிறேன் கேட்பாயாக.
இப்பொழுது உயிராகிய நாம் உலகப் பொருள்களை பார்க்க வேண்டும் என்று சொன்னால் ஐம்பொறிகளின் உதவி நமக்கு தேவை. ஒரு பொருளை பார்க்க வேண்டும் என்றால் கண் வேண்டும். ஒரு பொருளினுடைய சத்தத்தை ஓசையை கேட்க வேண்டும் என்றால் காது வேண்டும். ஒரு பொருளை முகர வேண்டும் என்றால் மூக்கு வேண்டும். சுவைக்க வேண்டும் என்றால் நாக்கு வேண்டும். அப்ப உயிர்கள் உலகப் பொருள்களை எதன் வழியாக அறிகின்றன என்றால் ஆய்ந்தறியும் ஆன்மா. இது சரி, இது கெட்டது என்று ஆய்ந்து அறியக்கூடிய ஆன்மா இருக்கிறதே, அது நன்றாக அறிந்து செயல்பட்டு வருகிறதே ஆன்மா. ஐம்பொறிகள் இன்றி அறியா. ஐம்பொறிகளானவை காது, தோலு, கண்ணு, நாக்கு, மூக்கு. இந்த ஐம்பொறிகளும் ஆன்மாவுடைய துணை கொண்டே சுவை முதலிய புலன்களை நுகர்கின்றன. ஆய்ந்தறியும் ஆன்மாவால் ஐம்பொறிகள் ஆன்மா ஆய் ஐம்பொறிகள் இன்றி அறியா. ஆய்ந்தறியும் ஐம்பொறிகள் ஆன்மா இன்றி அறியா. கண் வழியாத்தான் பார்க்கிறோம், காது வழியாத்தான் கேட்கிறோம். ஆனாலும் கூட ஆன்மாவின் துணை கொண்டுதான் காது கேட்குது, கண்ணு பார்க்குது, வா நாக்கு சுவைக்குது, மூக்கு முகருது, தோல் உணர்கிறது. எனவே ஆன்மாவால் ஆய்ந்தறி ஆய்ந்தறி ஆய்ந்தறியும் ஐம்பொறிகள் இன்றி அறியா இவை என்ன நின்றது போல். இப்படி ஐம்பொறிகள் ஆன்மாவின் துணை இல்லாமல் அவை அறிவன அல்ல. இப்ப ஐம்பொறிகள்னா என்ன என்று ஒரு ஐயம் வரும். அந்த ஐம்பொறிகள் என்ன என்பதை பதினோராவது பாடல்ல காட்டுகிறார். ஞானேந்திரியங்கள் நன்றா உரைக்க கேள், ஊனமிகும் பூதம் உற்றிடமா ஈனமாம் சத்தாதி அறியும்.
தானம் செவி தோல் கண் அத்தாலு மூக்கென்று அறி. பதினோராவது பாடலையும் பன்னிரண்டாவது பாடலையும் ஐம்பொறிகளை காட்டுகிறது. எனவே அந்த ஐம்பொறிகள் ஆன்மாவின் துணை கொண்டுதான் ஆய்ந்தது. ஆன்மாவின் துணையை கொண்டுதான் ஓசை முதலா சுவை முதலாவைகளை அறியும். ஆன்மா துணை இல்லாமல் அது என்ன செய்யாது? அறியாது. அதுபோல ஓவாமல் உன் அறிவில் உன்னை உணர்த்துவோம். ஆன்மாவாகிய உம் அறிவில் நாம் பொருந்தாமல் பொருத்தி ஓவாமல் இடைவிடாமல் உமக்கு அறிவோம் என்று காட்டு. உன் உன் அறிவில் உன்னை உணர்த்துவோம். எப்படி உணர்த்துவோம்? ஓவாமல் உணர்த்துவோம். எப்படி நின்று உணர்த்துவோம்? மேவாமல் மேவி. இந்த மேவாமல் மேவின்னா பொருந்தாமல் பொருந்தி. அது எப்படி பொருந்தாமல் பொருந்துவது? திருவுள்ள குறிப்பால் உணருதல். அது நோக்கு அல்நோக்குன்னு தொல்காப்பியத்தில் ஒரு மேற்கோளையும் உரையாசிரியர் காட்டியிருக்கு. கண்ணால் நோக்காமல் கருத்தால் நோக்கல். சில பேர் கண்ணுல பார்த்து தெரிவார்கள், சில பேர் கருத்திலேயே புரிஞ்சுக்குவாங்க. சுவாமி எப்படி புரிவார்னா கண்ணாலையா கருத்தாலையா? கருத்தறிந்து முடிப்பான். வாயானை மனத்தானை மனத்துள் நின்ற கருத்தானை கருத்தறிந்து முடிப்பான் தன்னை என்று தாண்டவம் சொல்வதை நாம் பார்க்கிறோம். இப்ப மேவாவல் மேவி என்ற பொருளுக்கு அவன் பொருந்தாமல் பொருந்தி, திருவுள்ள குறிப்பால் பொருந்தி. இப்ப கண்ணால் நோக்காமல் கருத்தால் நோக்குவதுதான் மேவாமல் மேவி. ஆக கருவிகளால் பொருந்தாமல் அறிவால் பொருந்துதலையே மேவாமல் மேவி என்ற தொடரால் மனவாசகர் அருளியிருக்கிறார். ஆக இறைவன் உயிர்களோடு ஒன்றாயிருப்பான். அது எது போல இருப்பான்? மேவாமல் மேவி ஆன்மாவுடைய அறிவிலே நாம் பொருந்தாமல் பொருந்தி இடைவிடாமல் நின்று உமக்கு அறிவிப்போம் என்று எட்டாவது இருபத்தி எட்டாவது பாடல காட்டு. இருபத்தி ஒன்பதாவது பாடல்ல இறைவன் உடனாக நிற்கிற தன்மையை காட்டுகிறார். அக்கரங்கட்கெல்லாம் அகர உயிர் நின்றாற்போல் மிக்க உயிர்க்கு உயிராய் மேவினோம். எக்கண்ணும் நில்லா இடத்து உயிர்க்கு நில்லாது அறிவென்று நல் ஆகமம் ஓதும் நாடு. நாடுனா அறிவாயாக அர்த்தம். நாடுனா அறிவாயாக. அக்கரங்கட்கெல்லாம், அக்கரம்னா எழுத்து, அது அகரம் முதலாக என்பது அக்கரம் என்று வந்தது. ஆக அகரம் முதலாகிற எழுத்துக்கெல்லாம் இந்த ஆ என்கிற எழுத்து ஒன்றை இயைந்தே இயக்கும். எல்லா எழுத்துக்களிலேயும் அகரமாகிய உயிரெழுத்து சேர்ந்திருக்கும், சேர்ந்து அவற்றை இயக்கி நிற்கும். எந்த ஒரு எழுத்து தோன்றதுனாலும் அந்த எழுத்துக்குள்ள என்ன இருக்கும்? அகர எழுத்து இருக்கும். அதை போல மிக்க உயிர்க்குயிராய் மேவினோம், எல்லா உயிரிடத்திலும் அறிவுக்கறிவாக சேர்ந்துள்ளோம். எக்கண்ணும், ஆக எல்லாவற்றிலேயும் உள்ளும் புறமுமாக நாம் கலந்து நிற்கவில்லை என்று சொன்னால், எக்கண்ணும் நில்லா இடத்து உயிர்க்கு அறிவென்று நில்லாது. உள்ளும் புறமுமாக நாம் கலந்து நிற்கவில்லை என்று சொன்னால் உயிர்களிடத்திலே அறிவு நிகழாது. நில்லா இடத்து, இறைவன் இல்லாத இடத்து உயிர்க்கு அறிவென்று நில்லாது. இதை யார் சொல்லுவார்கள்? நல்ல ஆகமம் ஓதும். உன்னிடத்திலே அறிவு நிகழாது என்று ஞான நூல்கள் எடுத்து கூறும். இதை நாடு, நீ அறிவாயாக. அது நமக்கு திருக்குறள்ல அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. அதை உரை பண்ணுகிற பொழுது எழுத்தெல்லாம் அகரத்தை முதலாக உடையன.
என்று பொருள் கொள்ள வேண்டும். அதுக்கு பரிமேலழகர் உரை எழுதுவார். அகரத்திற்கு தலைமை விகாரத்தால் அன்றி நாத மாத்திரையாகிய இயல்பில் பிறத்தலாம். ஆதி பகவற்கு தலைமை செயற்கை உணர்வாலன்றி இயற்கை உணர்வால் முற்றும் உணர்தலால் நீ அறிந்து கொள்வாயாக என்று பரிமேலழகர் காட்டுகிறார். ஆக இறைவன் உலகப் பொருள்களோடும் உயிர் பொருள்களோடும் ஒன்றாய் வேறாய் உடனாய் இருப்பான். இதற்கு அத்துவிதம் என்று பெயர். இது இரண்டாம் நூற்பாவில இந்த அத்துவ உண்மையை மெய்கண்ட சிவம் விரிவாக காட்டுகிறார். ஆக இன்று மூன்று நான்கு பாடல் சிந்தித்தோம். ஒன்று, ஆறு சுவையும் அருந்தி அவை தம்மை வேறொருவன் கூறியிடும் மென்மை போல் ஆறாறும் ஒன்று ஒன்றா நாடி உணர்ந்து ஓதில் அதில் முற்று அறிவாய் நின்ற பொருள்தானே காணி என்று காட்டினார். இனி இறைவன் இயல்பு வேறாதலுக்கு கண்ணொளியும் சூரிய சூரிய ஒளியும் கண் ஒளியும் போலவும், ஒன்றாதலுக்கு மேவாமல் மேவி அறிவோடு இருப்போம் என்றும், உடனாதலுக்கு உள்ளும் புறமுமாக கலந்து நிற்கவில்லை என்று சொன்னால் உயிர்களிடத்திலே அறிவு நிகழாது என்று ஞான நூல்கள் சொல்லுவதையும் மேற்கோளாக அருமையாக காட்டியிருக்கிறார் மனவாசகர்.